அல்லேலூயா, அல்லேலூயா! இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார். அக்குழந்தைக்கு இம்மானுவேல், அதாவது கடவுள் நம்முடன் இருக்கிறார் என பெயரிடுவர். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். இம்மானுவேல், கடவுள் நம்முடன் இருக்கிறார். ஒரு கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார் என்ற தீர்க்க தரிசனம் வெறும் ஒரு வரலாற்று நிகழ்வு மட்டுமல்ல, நம் ஒவ்வொருவரின் வாழ்விலும் நிதர்சனமான உண்மை. நம்முடைய மகிழ்ச்சியிலும் வேதனையிலும் குழப்பத்திலும் தனிமையிலும் நம்பிக்கையிழந்த தருணங்களிலும் கடவுள் எப்போதும் நம்முடன் இருக்கிறார் என்ற இந்த வார்த்தை எவ்வளவு ஆறுதலையும் நம்பிக்கையையும் தருகிறது. அவர் நம்மை ஒருபோதும் கைவிடுவதில்லை. இந்த தெய்வீக பிரசன்னத்தை உணர்ந்து ஒவ்வொரு நொடியும் அவர் நம் அருகில் நடப்பவர் என்பதை அறிந்து வாழ்வோம். இது நமக்கு வலிமையையும் அமைதியையும் தைரியத்தையும் தரும். இறைவா, இம்மானுவேல் என்ற உம்முடைய திருநாமத்தின் ஆழத்தை நாங்கள் உணர்ந்து நீர் எப்போதும் எங்களுடன் இருக்கிறீர் என்பதை எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் அனுபவிக்க எங்களுக்கு அருள் புரியும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.